திருவையாறு தவில் வளைக்கு புவிசார் குறியீடு அங்கீகாரம் வழங்க கலைஞர்கள் கோரிக்கை. உலகளவில் பிரபலமான ஊர்களில் நம் தஞ்சையும் ஒன்று. தஞ்சை பெரிய கோவில், கரிகாலன் கட்டிய கல்லணை உள்ளிட்ட எத்தனையோ அறிவியல் கெட்டாத அதிசயங்கள் தஞ்சையில் உள்ளன. இந்நிலையில் காலையில் எழுந்தவுடனே காதிற்கினிய மங்கள இசை கேட்க யாருக்கு தான் பிடிக்காது? அத்தகைய மங்கள இசை உருவாக்க பெரிய அடித்தளமே தவில்தான். அத்தகைய பெருமை மிக்க மங்கள தவில் நம் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திருவையாறில் தான் தயாரிக்கப்படுகிறது என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? அது சரி, தமிழன் தன்னுடைய வரலாறை தெரிந்து கொள்ளாமல் தண்ணீரில் வளர்ந்தவன் கூறிய வரலாற்றை தான் தவறாக பேசி வருகிறோம். நமக்கு அரசியல் வேண்டாம். மக்களுக்கு மூன் தொலைக்காட்சி மூலமாக நியாயம் கிடைத்து அவர்கள் வாழ்க்கையும் தொழிலும் செழித்தாலே எங்களுக்கு சந்தோஷம். தஞ்சை என்றாலே பெருமை, அதிலும் திருவையாறு தவில் என்றால் இந்தியாவை கடந்து உலகம் முழுவதும் உள்ள கலைஞர்கள் வாங்கி செல்கின்றனர். இத்தகைய தவில் தயாரிப்பில் தற்போது ஐந்து குடும்பங்கள் தான் ஈடுபட்டு வருவதாகவும், இத்தகைய சிறப்புமிக்க தவில் வலைக்கு மேலும் புவிசார் குறியீடு அங்கீகாரம் வழங்க வேண்டும், வயது முதிர்ந்த கலைஞர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என தவில் வலை தயாரிப்பு கலைஞர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆரம்ப காலத்தில் சிம்பு வலை செய்யப்பட்டு வந்தது. தற்போது அதே நாதம் அதே இசையில் பைப் வலை தயாரித்து வருகிறோம் என்றும் தவில் வலை தயாரிப்பு கலைஞர் தினேஷ்குமார் கூறினார்.
நான் தஞ்சாவூரில் கம்பெனி வச்சு நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். திருவையாறை பொறுத்த வரைக்கும் திருவையாறு தவில் வலை அப்படிங்கிறது வந்து உலக நாடுகள்லேயே எங்கேயுமே இல்லாமல் திருவையாறில் மட்டும்தான் நம்ம வந்து வலை செஞ்சு தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இங்கே மட்டும் இல்லாமல் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா வெளி மாநிலங்கள்லேயும், Singapore, Malaysia, Ceylon, Yazhpanam, Australia, London நாடுகள்லேயும் ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்குறோம். திருவையாறை பொறுத்த வரைக்கும் திருவையாறு தவில் வலை அப்படிங்கிறது தஞ்சாவூரை பொறுத்தவரை தஞ்சாவூரில் வீணை, ஆர்ட்ஸு, பெயிண்டிங், நாச்சியார் கோயில் குத்து விளக்கு, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி திருவையாறில் திருவையாறுனா தவில் வலை தான் முக்கியம். அதுக்கும் திருவையாறு தவில் வலைக்கு புவிசார் குறியீடு கொடுக்குமாறு தமிழக அரசிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.